பிரியமானவர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்தில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியில கர்த்தர் உடைய வார்த்தை மத்தேயு பதினாறு பதினெட்டுல பாதாளத்தின் வாசல் உங்களை மேற்கொள்ளாதுன்னு சொல்லி அந்த நமக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை சொல்லியிருக்கிறார். பாதாளத்தின் வாசல் உங்களை மேற்கொள்ளாது. உங்கள் மேல் ஆண்டவர் திட்டங்களை வைத்திருக்கிறார், நன்மையான காரியங்களை வச்சிருக்கிறார். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யும்படியார் அவருடைய உள்ளங்கையில் உங்களை வரைஞ்சிருக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, சியோனில உன்னை அஸ்திவார கல்லா வைப்பேன்னு சொல்றார். ஆண்டவருடைய மனசுல இருக்கிற வார்த்தை, சியோன்ல நீங்க அஸ்திவார கல்லா மாத்திரம் இல்லாம மூளைக்கல்லா, பரிச்சிக்கப்பட்ட கல்லா, விலையேறப்பட்ட கல்லா உங்க குடும்பத்தை, உங்களை, உங்க தொழிலை எல்லாத்தையும் மாற்றுவதற்கு இந்த மாதம் உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுக்குள்ள அனுப்புவதற்கும் அவர் ஆயத்தமா இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை இந்த நாளில் நாம தியானிச்சிருக்கிறோம். அவருடைய வாக்குத்தத்தம் ஒரு நாளும் மாறாது. அவர் இந்த கல்லின் மேல் சபை கட்டுவேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த மாசம் நீங்க எதிர்பார்க்கிற நன்மைகளை கட்டி எழுப்பும்படியான தேவனுடைய கரம் வெளிப்பட்டிருக்கிறது. அவர் சத்துருவின் கிரிகளை அழிக்கும்படியாய் உங்க கையில் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பரலோகத்தின் திறவுகளையும் கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்துங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது உங்களுக்காக நான் செபிக்கட்டும். பரலோக பிதாவே, இதோ பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாதுன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. இந்த குடும்பத்தின் மேல் சபை கட்டுவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் நீர் கட்டி எழுப்ப போகிற சகல ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி, கிருபைகளுக்காய் நன்றி, மகத்துவத்துக்காக நன்றி. உடைய பரலோகத்தின் திறவுகோலை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்க. உங்களோட நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.